வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பாம்பன் வந்திருக்கோம். இந்த fengal புயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ அந்த கண்டிஷன்ல பாம்பன் ஏரியால எப்படி இருக்கு? ஏன்னா இந்த இடத்துல நம்ம 2 கடலையுமே கவர் பண்ணிரலாம். அதாவது வடகடல் எந்த மாதிரி சிச்சுவேஷன்ல இருக்கு, தென்கடல் எந்த சிச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்றத கம்ப்ளீட்டா நம்ம இங்கேயே பார்த்துரலாம். அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம பாம்பன் வந்திருக்கோம். ஏன்னா ராமேஸ்வரத்துக்கு சுற்றுலா பயணிகள் அதிகமா வருவாங்க. நம்மளோட பாம்பன் பாலத்தோட வீடியோவும் ரொம்ப அதிக பேர் பார்க்குறீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ இந்த நேரங்கள்ல என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கு, வரலாமா வரக்கூடாதா அப்படின்னு சொல்ற தகவலுமே இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த புயல் வந்து ஒரு 2, 3 நாளா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே கரைய கடக்கிறதுக்கு 2, 3 நாள் ஆகலாம். இன்னைக்கு வந்து 27ஆம் தேதி. ஸோ 27ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ல இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் ஓகேங்களா? ஸோ என்டையர் ராமேஸ்வர தீவுமே இதே நிலைமையில தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி க்ளவுடியா ஜஸ்ட்டு சாரலாக பேஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் கூட நிற்கலை. அது மாதிரி காற்றோட வேகமும் ஹெவியாக இருக்குது. ஸோ இந்த இடங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி பாம்பன் பாலத்தோட வீடியோ போடும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இன்னைக்கு என்ன சுச்சுவேஷனில் இருக்குன்னு பாருங்கள். இன்னும் புயல் வரலை. புயல் வந்து ராமேஸ்வரத்துக்கு சொல்லவே கிடையாது. நாகப்பட்டினம், சென்னை, புதுச்சேரி அங்கிட்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு சொல்லலை. பட் இலங்கையில இருந்து வர்றனால இங்கே அஃபெக்ட் தெரியும். ஸோ அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ புதிய பாம்பன் பாலம் என்ன கண்டிஷனில் இருக்குது? ஸோ இந்த பாம்பன் ஏரியாவே என்ன கண்டிஷனில் இருக்குது இந்த fengal புயல் அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ 26ஆம் தேதி, 25ஆம் தேதி அந்த நேரங்கள்ல இருந்தே இந்த க்ளவுடியாக சாரல் பேஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. அது மாதிரி இப்போவும் இதே சுச்சுவேஷன் தான் இருக்குது. இன்னும் 2, 3 நாளைக்கு இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேரங்களில் நீங்கள் ராமேஸ்வரம் வர்றதா நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வந்தீங்கன்னா உங்களால் கம்ப்ளீட்டாக பார்க்க முடியாது. பட் சில பேர் வந்து லைட்டாக பேஞ்சால் பரவாயில்ல, நம்ம வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வரலாம். ஏன்னா ஒரு ஹெவியான ரெயின் இன்னுமே இல்லை. ஜஸ்ட்டு சாரல் மாதிரி, அந்த பனிச்சாரல் மாதிரி பேஞ்சுக்கிட்டே இருக்குது. பட் அது ஸ்டாப் ஆகலை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இங்கே இருக்குது. பட் நீங்கள் ரொம்ப ப்ராப்பராக எல்லாத்தையும் பார்க்க முடியாது. ஜஸ்ட்டு வந்துட்டு ஜஸ்ட்டு விசிட் பண்ணிவிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த நேரங்களில் சடனாக பிளான் பண்ணுறவங்க தவிர்த்துட்டு ஒரு 2, 3 நாள் கழித்து அந்த புயல் கிராஸ் ஆனது பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்த்துட்டுமே வரலாம். நம்ம இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது கூட பார்த்தோம்னாலும் ரொம்ப வெறிச்சோடி இருந்துச்சு. ஏன்னா பாம்பன் வந்து அந்த மாதிரி இருக்காது. ரொம்பவே வெறிச்சோடி இருந்துச்சு. அது மாதிரி இங்கே இருக்கிற தாக்கத்தையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ இந்த புயல்னால எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது, அலைகள் எப்படி வருது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம இந்த இடங்கள்ல இருந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? தென்கடல் பகுதிகளில் இருந்து நான் உங்களுக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது, எவ்வளோ அலைகள் வருது அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியே இங்கே இருந்து வடகடல் சைடுமே போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாம்பனில் வந்து புயல் கூண்டு ஏற்றுவாங்கல்ல, அந்த இடம் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அங்கே என்ன மாதிரி நிலமையில இருக்குது, அங்கே அருகில் இருக்கிற அந்த வீடுகள் எல்லாம் இருக்கும், பக்கத்து பக்கத்துலேயே வீடுகள் இருக்கும். அந்த வீடுகளுக்கு எவ்வளோ தண்ணி ஏறி இருக்கு, எந்த மாதிரி அலைகள் வருது அப்படின்னு சொல்கிறதையுமே பாருங்கள். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஆக்ரோஷமான அலைகள் தான் இருக்குது. பட் இன்னும் ஹெவியாக ஆகலை. இது வந்து எப்போதும் புயல்னு சொல்லும்போது நார்மலாக இந்த அலைகள், இந்த சீற்றம் வந்து எப்போதுமே பாம்பன் ஏரியாக்களில் தெரியும். பட் இன்னும் கொஞ்சம் நெருங்க நெருங்கத்தான் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுமே தெரியும். இன்னும் ஹெவியாச்சு, இனிமேல் பாம்பனில் வந்து ஹெவியான அலைகள் வந்துச்சுன்னா அதையுமே சொல்கிறேன். இப்போ நான் சூம் பண்ணி காட்டினால அந்த இடத்துக்கு போய் அங்கே இருந்து இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா தென்கடலுக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ வடகடல் பகுதிகளில் இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்தது தென்கடல். ஸோ இந்த இடங்கள்ல தான் அந்த புயல் எச்சரிக்கை மையம், அந்த கூண்டு ஏற்றுற பகுதி எல்லாமே இருக்குது. இங்கே வந்து எந்த மாதிரி அலைகள் இருக்குது, எவ்வளோ அஃபெக்ட் பண்ணுது, எவ்வளவுக்கு மேலே ஏறி அந்த வீடு எண்டு வரைய போகுது அப்படின்னு சொல்கிறதுமே பாருங்கள். தெரியுதுங்களா? இங்கே வீடு இருக்குது. ஆல்மோஸ்ட் அந்த வீடு தகரம், அந்த பார்டர் இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த இடம் வரைய தண்ணி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி மணல் அரிப்புனால தான் இந்த வீடுகள் பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இவங்கள வந்து போகவும் சொல்ல முடியாது. காலங்காலமாக இங்கேயே தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ புதிய பாம்பன் பாலம் கட்டவும் இந்த அலைகள் எல்லாம் கொஞ்சம் அந்த அந்த தடுப்பை தாண்டி மேலே வந்து தண்ணியோட உயரம் வந்து கூடிருச்சு. ஆல்ரெடி படகு வந்து தரையில் வச்சுருந்தது. ஆல்ரெடி டேமேஜ் ஆனதா, பட் அதுவுமே தண்ணிக்குள்ளே போயிருச்சு. அது மாதிரி எல்லா வீடுகளுமே பாருங்களேன், அந்த கார்னர் வரையவே அந்த தண்ணி ஏறுறது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து தென்கடல் பகுதிகளில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாம்பனில். அது மாதிரி வடகடலில் இருந்த அலைகளையுமே நீங்கள் பார்த்தீங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த என்டையர் வீடியோவுமே பாம்பன் என்ன கண்டிஷனில் இருக்குது, இந்த fengal புயல்னால பாம்பன் பாலம் என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப பேர்னால அங்கேருந்து வந்து வர முடியாது. ஸோ என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குது நம்மளும் தெரிஞ்சுக்கிறோன்னு ஆசைப்படுறவங்களுக்கு நம்மளோட வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவை பாருங்கள் கண்டினியூவாக, எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது, என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு. ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், சுற்றுலா பயணிகள் இந்த 27, 28, 29 பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்த்துட்டு வாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இன்கேஸ் புயல் இல்லைன்னா நீங்கள் ப்ராப்பராக எல்லாத்தையும் பார்க்கலாம். பட் கிளைமேட் நல்லா இருக்குது, ஹெவியான ரெயின்ஃபால் இல்லை, அதனால் எல்லா இடமும் போக முடியாத சுச்சுவேஷன்லாம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் காரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இறங்கி அந்த கிளைமேட்டோட ரசிக்கலாம். பட் ப்ராப்பராக ரசிக்க முடியாது, கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி, அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ அதை பார்த்துட்டு பிளான் பண்ணிட்டு வாங்க. பட் மறுபடியும் சொல்கிறேன், ஹெவியான ரெயின்ஃபால் கிடையாது, நார்மலாக தான் இருக்குது. தெரியுதுங்களா? நான் ஷூட் பண்ணும்போது என்ன அந்த மழை விழுதோ அதே மழை தான் இப்போதைக்கு பேஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்படியே மறுபடியுமே நான் வடகடலில் போயிட்டு 2 பாலங்களை எவ்வளோ அலைகள் ஏறுது, அதுக்கப்புறம் அந்த சென்ட்ரு பாலம் போய் எல்லாத்தையுமே நல்லா காட்டுறேன் உங்களுக்கு. கண்டினியூவாக இந்த தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இந்த கண்டிஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வேற யாராவது தெரிஞ்சுக்கிறேன்னு நினச்சாலும் அவங்களுக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ சென்டரில் வந்து பாலம் இருக்கிற பகுதிகளில் மட்டும் கடலோட அளவு அந்த ஆழம் வந்து கூடனால அங்கே அலைகள் இல்லாமல் நீரோட்டம் ஹெவியாக இருக்கும். பட் மற்ற இடங்கள்ல அந்த அலைகள் வந்து ஹெவியாக இருக்கிறதுக்கு காரணம் அங்கே வந்து ஆழம் கம்மி. அதனாலேயே அந்த தூண்கள் முடிய கவர் பண்ணி அந்த பழைய பாலத்துக்கு மேலவே அந்த தண்ணி அடிக்கிறதுலாம் உங்களுக்கு இந்த வீடியோலேயே தெரியும். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே சொல்லுங்கள் நண்பா.